Sundarc இயக்கி நடித்திருக்கும் படம் gangers. இதில் Sundarc உடன் vadivelu, கேத்தரின் தெரசா ஆகியோர் நடித்துள்ளனர். இந்த திரைப்படத்தின் ட்ரெய்லர் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதி இந்த திரைப்படம் வெளியாக உள்ள நிலையில் படத்தின் ப்ரீ ரிலீஸ் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்ச்சியில் vadivelu குறித்து பேசிய Sundarc, நானும் vadivel சாரும் இணைந்து கிட்டத்தட்ட இருபது வருடங்களுக்கு மேலாக பணியாற்றி வருகிறோம். இரண்டாயிரத்தி மூணில் vadivel சாருடன் எனது பயணத்தை தொடங்கினேன். ஒரு நடிகர் இப்படி நடிக்க முடியுமா என்று இன்னும் அவரை பார்த்து வியந்து கொண்டிருக்கிறேன். படத்தில் ஒரு சாதாரண காட்சியாக இருந்தால் கூட அதற்கு அவர் கொடுக்கும் ரியாக்ஷன் அற்புதமாக இருக்கும். நடிப்பில் லெஜண்ட் என்று சொன்னால் அது vadivel சார் தான். ஒரு காட்சிக்கு நான் பத்து சதவீதம் யோசித்தால் போதும், மீதி தொண்ணூறு சதவீதம் அவரை நடிப்பில் படத்தை சிறப்பாக்கி விடுவார். இதனால் எல்லா நடிகர்களும் அவரை மாஸ்டர் கிளாஸ் என்று சொல்லலாம். ஒரு மனிதன் இத்தனை வருடங்களாக சிரிக்க வைப்பது என்பது சாதாரண விஷயமே கிடையாது. அவர் நூறு வருஷம் எல்லோரையும் சிரிக்க வைத்து சந்தோஷப்படுத்தணும். இந்த படத்தில் அவருடன் பணியாற்றிய போது இயக்குநராக நான் இல்லை, ஒரு ரசிகனாக அவரை ரசித்து கொண்டுதான் இருந்தேன். vadivel சார் மீது எனக்கு ஒரே ஒரு வருத்தம் இருந்தது, அது அவர் இடையில் கொஞ்சம் நடிக்காமல் இருந்ததுதான். அந்த கேப்பில் அவர் நடித்திருந்தால் எத்தனை நல்ல படங்களை நாம் ரசித்திருப்போம். இனிமேல் அவரை பார்த்து சிங்கம் களத்தில் இறங்கிவிட்டது என எல்லோரும் சொல்ல வேண்டும் என்று vadivelu குறித்து Sundarc நெகிழ்ச்சியாக பேசியிருந்தார்.